செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய்க்கு மட்டும் சிகப்பு வஸ்திரமும் உங்களுக்கு துவரம்பருப்பு சாற்றி வழிபடுவதுங்கிறது, அர்ச்சனை செய்வதுங்கிறது ஒரு உத்தேசம். சிவபெருமானோட பேர் வைத்தீ வைத்தியநாதன், அதனால் பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோவில் அப்படின்னு மருவப்பட்டது. ஆனால் முன்னாடி வந்து புள்ளிருக்கும் வேலூரும் தான் இந்த திருத்தலத்திற்கு பேராக அமர்ந்தப்பட்டிருக்கிறது. தருமை ஆதீனத்திற்கு உட்பட்ட ஒரு திருத்தலம் வைத்தீஸ்வரன் கோயில். செவ்வாய் வந்து முக்கிய நவகிரகங்களில் ஸ்தலமாக இருக்கிறது. சிவபெருமான், அம்பாள் தையல் நாயகி. சிவபெருமானுக்கு வந்து இங்கே மருத்துவராக வந்ததனால் இங்கே வைத்தியநாதன் பேர். இங்கே முருகப்பெருமான் செல்ல குழந்தையாக செல்வமுத்து குமாரசுவாமியாக முத்தையான்னு பேர். எல்லா கோயிலும் திருத்தலங்களிலும் விநாயகப் பெருமான் மூத்த கடவுள், அவரும் இங்கே இருந்து கொண்டிருக்கு. மொத்தம் பஞ்சமூர்த்தி இங்கே வைத்தீஸ்வரன் கோயிலில் உண்டு. விசேஷ மூர்த்தியாக இருப்பது வந்து பார்த்திங்கன்னா நவகிரகத்தில் அங்காரகன் இருக்கிறார். இந்த வைத்தீஸ்வரன் கோயிலில் நீங்கள் வந்தவுடனே வழிபட்டுட்டு முதல்ல நீங்கள் விநாயகர் பெருமானை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட பார்த்திங்கன்னா இங்கே உப்பு, மிளகு, வெல்லம் இதை மூன்றையும் வாங்கி உப்பு வந்து கொட்ட உப்பு அதுக்கான உள்ள இடங்கள் இருக்குது, அதில் நீங்கள் உப்பையும் மிளகையும் சாத்தணும். வெல்லத்தை நீரில் கரைக்கணும், திருக்குளத்தில் அதை லேசாக கரைக்கணுங்கிறது ஐதீகமாக இருக்கிறது. ஏன்னா உப்பு போல் உங்களை உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் கரைக்கணும், வெள்ளம் போல் கடன் பிரச்சனை விலகணும், தோலில் ஸ்கின் ப்ராப்ளம் பருக்கள் இதெல்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் இந்த மிளகு போல் உதிர்ந்துடணும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் இங்கே அதை முதல்ல அதை இது பண்ணணும். பஞ்சமூர்த்திக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணினாலும் விசேஷம், அப்படி இல்லைனாலும் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய்க்கு மட்டும் சிகப்பு வஸ்திரமும் உங்களுக்கு துவரம்பருப்பு சாற்றி வழிபடுவதுங்கிறது, அர்ச்சனை செய்வதுங்கிறது ஒரு வித்தியாசம். இது விசேஷங்க இதனுடைய அமைப்பு. இல்லை பஞ்சமூர்த்திக்கு நீங்கள் அர்ச்சனை செய்துக்கிறதுனால செய்துக்கலாம். இல்லை சுவாமி அம்பாள் இவங்களுக்கு அபிஷேகம் செய்ததுனால காலங்கள் மொத்தங்க நாலு காலங்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே அபிஷேகம் செய்ததுனாலும் செய்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய்க்கு விசேஷம், செவ்வாய் தோஷம், திருமண தடை அனைத்து நிவர்த்தி பண்ண ஸ்தலம் இது. அங்காரகனுக்குள்ள மகிமையை வெளிப்படுத்தும் வகையில் செங்கல் வாங்கி நீங்கள் வீடு கட்ட வேண்டிய இடத்துல, வீடு கட்டக்கூடிய இடங்கள்லையோ வீடு தடைகள் இருக்கக்கூடிய இடத்துல இந்த செங்கல் பூஜை பண்ண செங்கலை வாங்கிட்டு போய் வச்சிங்கன்னா பூர்த்தி ஆகுங்கிறது ஐதீகம். நிறைய பக்தர்கள், நிறைய ப ஜாதகர் பயனாளிகள் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் விசாரித்தாலும் சரி, வைத்தீஸ்வரன் கோயில்னாலே ஃபேமஸ், நாடி ஜோதிடம் தொன்மை வாய்ந்தது, பல பேருடைய எதிர்காலத்தை மாற்றியது, பல பேருடைய ஆளுமை தன்மைகளை முதல்வர்களை உருவாக்கியக்கூடிய இடமும் வைத்தீஸ்வரன் கோயில்னு சொல்லலாம்.